அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் டெஸ்ட்டு, அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சேம் டைம் வந்து இன்னும் கால்பர் ஆகலை, கால்பர் வரது முன்னுக்கூட்டியே வந்து நம்ம அட்வான்ஸாக வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸோடு வந்து சிலபஸ் வைஸ், அதாவது ப்ரீவியஸ் சிலபஸ் வைஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, அதே மாதிரி டிகிரி லெவல் ஸ்டெ டெஸ்ட்டு அதையுமே வந்து நம்ம வந்து கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேறு ஏதாவது அந்த சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்க்கு வந்து நம்ம எப்படி படிக்க போகிறோம், என்ன படிக்கணும், தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து நம்மக்கிட்ட மெட்டீரியல் அண்டு டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சாஃப்ட் காப்பி அனுப்புவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கான்டெக்ட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா டீச்சர்ஸ் வந்து வீட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச்சராக இருப்பீங்க, இல்லைனா ப்ரைவேட் செக்டாரில் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் அசஸ் பண்ணுற மாதிரி தான் நம்முடைய டெஸ்ட் பேஜ் அண்டு மெட்டீரியல் எல்லாமே இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ வீடியோக்குள்ளே போகிறது முன்னக்கூட்டி சிலபஸ் நம்ம என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோ தொகுப்பாக வந்து பார்த்துடலாம். சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட பத்தொம்பது யூனிட் இருக்குது. அந்த பத்தொம்பது யூனிட் இருந்தால் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதே இது எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை வந்து நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்கனாமிக்ஸ் மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லெசன் மூணு லெசன் இருக்கும். டென்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு லெசனும் நாலு லெசன் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்க்கும்போது நமக்கு ப்ளஸ் ஒனில் வந்து ஒரு நல்ல பல்காக ஒரு லெசன்ஸ் இருக்கும். அதே மாதிரி டுவெல்த்துலேயுமே வந்து ஒரு பல்க் லெசன்ஸ் இருக்கும், அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது இப்போ தமிழ் மீடியமாக English மீடியமா அப்படின்னு பார்க்கும்போது வந்து தமிழ் மீடியம் மெட்டீரியல்ஸ் வேறு மாதிரி இருக்கும், English மீடியம் மெட்டீரியல்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி பக்குவம் பண்ணணுமோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இப்போ ஆடியோ கிளாஸஸ் வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் உள்ள மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆடியோ வடிவில் அப்படின்றவும் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வங்கியியல் இருக்குது அப்படின்னா பேங்க்ஸ் பற்றி மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி பகுப்பாய்வு இருக்குது அப்படின்னா அதை பற்றின பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆடியோ வடிவில் அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து நம்ம சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நுண்ணிய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நுண்ணிய பொருளியல் ஒரு அறிமுகம், அந்த டாபிக்ஸ் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி நுகர்வு பகு பகுப்பாய்வு அதை பற்றின டாபிக்ஸ் வந்து அப்டேட் ஆகும். உற்பத்தி பகுப்பாய்வு, இப்போ உற்பத்தி இருந்தால் தான் வந்து பார்க்கும்போது நமக்கு நுகர்வோர் பாது உற்பத்தி வந்து இருக்கும், நுகர்வோர் பகுப்பாய்வு வந்து நம்ம வந்து பவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செலவு மற்றும் வருவாய், இப்போ எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து செலவு மற்றும் வருவாய் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்காடி அமைப்பும் விலை நிர்ணயமும். இப்போ அங்காடி அமைப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டுலாம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்கும், மார்க்கெட் இருக்கும், சந்தை இருக்கும். அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய காய்கறிகள், மற்ற மசால் பொருட்கள், ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் மார்க்கெட்டில், சந்தையில். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சந்தை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. மக்களுமே வந்து சூப்பர் மார்க்கெட், பெரிய பெரிய மாலு, ஷாப்பிங் மாலு அதை தான் வந்து லைக் பண்ணுறாங்க. அங்கேயுமே வந்து பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிக்கிற பண் பண்ணலாம். அதே மாதிரி கிராமத்து சைடுலாம் வந்து பார்க்கும்போது வந்து மார்க்கெட் சந்தை வந்து வார சந்தை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே வரக்கூடிய காய்கறிகள், விவசாய பொருட்கள், மளிகை சாமான்கள், அதே மாதிரி மீன், கருவாடு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து மக்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையுமே பற்றி நம்ம பார்க்கலாம். அதுதான் வந்து அங்காடி அமைப்பு விலை நிர்ணயமும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பகிர்வு பற்றிய ஆய்வு ஆய்வு பகிர்வு அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து கொடுக்கல் வாங்கல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு, பண்ட பரிமாற்று முறை வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அவ்வளோவா கிடையாது, ரொம்ப ரேர் தான். அப்போ அதுக்கான ப்ராசஸ் என்னவோ அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், பகிர்வு பற்றிய ஆய்வு. அதே மாதிரி இந்திய பொருளாதாரம். இப்போ இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஓவரால் நம்ம நாட்டில் எவ்வளோ பொருளாதாரம் வந்து வளர்ச்சியில் இருக்குது, அது வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டு பொருளாதாரம் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு பொருளாதார வீ ந நடந்துகிட்டு இருக்கு, பொருளாதார வீழ்ச்சி வளர்ச்சி வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா மைனூட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். இப்போ இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து சுதந்திரத்திற்கு முன்னர் பின்னர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ல நம்ம படிக்கும் போதே வந்து பேசிக்ல இருந்தே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ அதை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னர் பின்னர். இப்போ சுதந்திரத்துக்கு முன்னர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சி இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிர்ணயிக்கிற விலையை வந்து தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சுதந்திரத்திற்கு பின்னர் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வியாபாரியோ விவசாயியோ அதே மாதிரி பெரிய பெரிய கடை ஓனரோ வந்து அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ சுதந்திரத்திற்கு முன்னர் பின்னர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள். இப்போ அனுபவம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து சுதந்திரத்திற்கு முன்னே வந்து ஒரு அனுபவம் இருந்திருக்கும், சுதந்திரத்துக்கு பின்ன வந்து ஒரு அனுபவம் இருக்கும். அதை வந்து எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஊரக பொருளாதாரம். இந்த ஊரக அப்படின்னு வரும்போது ஒரு கிராமம், ஒரு சிட்டி, ஒரு நகரம் இந்த மாதிரி வந்துடும். அப்போ அதை வந்து நம்ம எப்படி படிக்கணுமோ அதை அப்படி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டு பொருளாதாரம் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அந்த நாட்டில் கிராம பொருளாதாரம் பார்க்கணும், அதே மாதிரி நகர பொருளாதாரம் பார்க்கணும், அதே மாதிரி அந்த ஸ்டேட்ல மாவட்ட பொருளாதாரம் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து அந்த ஸ்டேட்ல எவ்வளோ பொருளாதாரம் இருக்கு அதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஓவரால் இந்தியாவில் வந்து எவ்வளோ பொருளாதாரம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதனுடைய வளர்ச்சிகள் என்ன இருக்கு, அனுபவங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி பேரியல் பொருளாதாரம். பேரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் இருக்கும். அதுலேயுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வருவாய், நேஷ்னல் இன்கம், இதுலேயுமே வந்து நமக்கு தேசிய வருவாய் வந்து எதன் மூலமாலாம் வந்து வந்துகிட்டு இருக்கு, அதனோட ப்ராஃபிட் என்ன, ப்ளஸ் ஆர் மைனஸ் அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள். வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் வந்துமே வந்து ஒவ்வொரு ஆட்சிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அந்தந்த ஆட்சியில் வந்து எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, புதுசாக எவ்வளோ வந்து கொண்டு வந்திருக்காங்க, பழசாக எவ்வளோ வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதனுடைய தன்மைகள் வந்து எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு வந்து அதை வந்து எவ்வளோ பயனளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து வேலை வாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடு. இங்கே வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டேட்ல யங்கஸ்ட்டுக்கு வந்து எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, அது பிரைவேட் வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம், எதாவது இருக்கலாம், அதை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து அதுக்கான வருமான கோட்பாடுகள் எவ்வளவு வருவாய் வந்து ஈட்டுதாங்க அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுகர்வு மற்றும் முதலீடு சார்புகள். நுகர்வு மற்றும் முதலீடு சார்புகள். நுகர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது சம்டைம்ஸ் எக்ஸட்ரா அது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி முதலீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணுறது அதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்ம எப்படி படிக்கணுமோ அதை வரக்கூடிய கிளாஸஸ்ல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்துக்கிறோம். அதில் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணவியல் பொருளாதாரம். பணவியல் பொருளியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு, இந்தியா, நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலத்தில் ஏதாவது ஒரு கிராமம் மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வருவாய் இருக்குது, அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வருவாய் இருக்குது, நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளோ வருவாய் ஒரு நாளைக்கு, ஒன் மந்த்துக்கு, சிக்ஸ் மந்த்துக்கு, ஒன் இயருக்கு வந்து எவ்வளோ வருவாய் வந்து ஈட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வங்கியில் பேங்கிங், நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து நிறைய பேங்க்ஸ் இருக்குது. ப்ரைவேட் பேங்கு, கவர்மெண்ட் பேங்கு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரே வங்கி வந்து தலைமை வங்கி வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன rules and regulation protocols follow பண்ண சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேங்குமே வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நான் அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன இருக்கோ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பன்னாட்டு பொருளியல். பன்னாட்டு பொருளியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா வந்து உள்நாட்டு பொருளியல், அதே மாதிரி பன்னாட்டு பொருளியல் அப்படின்னா வேற ஒரு நாட்டு மூலமாக வந்து வரக்கூடிய இன்கம்ஸ், வருவாய், முதலீடு, இது எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், இப்போ வேற ஒரு நாட்டில் போயிட்டு நம்ம எதுவும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து என்னென்ன ப்ராஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, என்னென்ன ஸ்ட்ரக்சர் முறைகள் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிதி பொருளியல். நிதி பொருளியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியா, அதே மாதிரி வந்து பன்னாட்டு நிறுவனம், இதுலலாம் வந்து எவ்வளவு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் பொருளியல். சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு மாவட்டம், அதில் வந்து சுற்றுச்சூழல் மூலமாக வந்து எப்படிலாம் வந்து பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல். இப்போ பொருளாதார மேம்பாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியாவில் வந்து பொருளாதாரம் வந்து எப்படி மேம்பாடு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் வந்து என்னென்ன வழிமுறைகள் வந்து கொண்டு வரணும், அதில் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அதை எல்லாமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளியலுக்கான கணித முறைகள். இப்போ எக்கனாமிக்ஸ் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம ஒரு லாபம் வந்து ஈஸியாக பார்த்துட முடியாது. அதுக்குன்னு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, நிறையா ட்ரிக் இருக்குது, நிறையா ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புள்ளியியல் முறைகள் மற்றும் பொருளாதார அளவியல் அளவியல் ஒரு அறிமுகம். இப்போ புள்ளியியல் முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஸ்டாட்டிக்ஸ், அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பொருளாதார சந்தை இருக்குது அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது அப்படின்னா அங்கே வரக்கூடிய வருவாய் மேலாண்மைகள், திட்டங்கள் என்னென்ன இருக்கோ அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா மைனூட்டாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரசு திட்டங்கள், அரசு திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் சென்ட்ரல் லெவலில், ஸ்டேட் லெவலில், எக்கனாமிக் லெவலில் வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அது வந்து யாருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்குது, அக்ரிகல்ச்சருக்கா, இல்லைனா ஏதாவது சம்திங் செல்ஃப் எம்ப்ளாயிக்கா, அதே மாதிரி வந்து ஒரு ப்ரைவேட் செக்டாருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்கீம்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறையா கண்டிஷன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு மாநிலம் இருக்குது அப்படின்னா, தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நிறையா திட்டங்கள் இருக்கும், பொருளியல் பற்றி நிறையா திட்டங்கள் இருக்கும். அதை வந்து யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்தியா இருக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ, ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், அதிலலாம் வந்து என்னென்ன இது பண்ணுறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக்ஸே. அதே மாதிரி ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி இப்போ ஸ்டேட்டுக்கு ஒரு வரி இருக்கும், அதே மாதிரி சென்ட்ரலுக்கு ஒரு வரி இருக்கும், இன்டர்நேஷ்னலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி இருக்கும். இன்கம் டேக்ஸு, டேக்ஸ் எல்லாமே அதை பற்றின டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்னென்ன இருக்கோ அதை வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போதைக்கு வந்து வரக்கூடிய மார்ச் இருபதாம் தேதி வந்து நமக்கு plus one plus two book வந்து டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒன் புக்கில் இருந்து மிக முக்கியமான மூணு லெசன் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்து டெஸ்ட் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே படிக்க ரெடி ஆகுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போனாலும் வந்து அதை அசஸ் அசஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான ஃபீஸ் வழிமுறைகள் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வா நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கான ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரீப்ளே வந்து கொடுக்கப்படும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்து முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்டரி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் படித்து முடிச்சுட்டு எம்ஏ எக்கனாமிக்ஸ் செகண்டரி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.